வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் இருபத்தி ஐந்து. தலைப்பு: மனமும் பிரம்மமே. மனிதனின் பருவுடலை பற்றி ஆராய்வோம். பல கோடி விண்துகள்கள் கூடிய ஒரு கூட்டுத் தோற்றமே பருவுடல். விண் என்பது இறைவெளியே. தன்னிறுக்க சூழ்ந்தழுத்தத்தால் திணிவு பெற்று ஒரு புள்ளி வடிவத்தோடு சுழன்று இயங்கும் அலை இயக்கம். எனவே இறைநிலையே விண்ணாகி விண்கூட்டுச் சேர்க்கையால் ஏற்பட்ட கோடிக்கணக்கான பருவுருவத் தோற்றங்களில் ஒன்றாக பருவுடல் விளங்குகின்றது. ஆறாவது அறிவான நுண்மான் நுழைப்புலன் அறிவால் நாம் உணரும்போது பருவுடல் பிரம்மமாகவே விளங்குகின்றது. அடுத்து உயிர் என்பதை பற்றி ஆராய்வோம். கோடிக்கணக்கான விண்துகள்கள் பருவுடலுக்குள் சூக்குமமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. விண் என்பது இறைவெளியின் தன்னிறுக்க சூழ்ந்தழுத்த விளைவான சுழலலைதானே? கேள்விக்குறி. எனவே விண்துகளான உயிரையும் பிரம்மமாகவே உணர்கிறோம். மூன்றாவதாக காந்த ஆற்றலின் அலைநிலையான மனம் என்பது என்னவென்று சிந்திப்போம். இறைநிலையிலிருந்து தோன்றிய விண் விரைவாக தற்சுழற்சியாக இயங்கும்போது அதை சுற்றியுள்ள இறைவெளியின் சூழ்ந்தழுத்த ஆற்றலால் விண்ணுக்கும் இறைவெளிக்கும் இடையே ஏற்படும் உரசலால் எழும் நுண்ணலைகள் காந்தம் எனப்படும். இந்த காந்தமானது பஞ்சபூதங்களாகிய விண்கூட்டு அடர்த்தி நிலைகளான விண்வெளி, காற்று, அழுத்த காற்று, நீர், நிலம் இவற்றில் முறையே அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவையாக தன்மாற்றம் பெறுகிறது. இவ்வைந்து வகையான காந்தத்தன் மாற்றங்களை பஞ்சத்தன் மாத்திரை என்று கூறுகிறோம். இதே காந்தமானது உயிர் உடல்களில் மேலே கூறப்பெற்ற ஐந்து மாற்றங்களோடு உணர்வு ஆற்றலுடைய அலைநிலையான மனமாகவும் திகழ்கின்றது. இங்கு மனமும் பிரம்மமே என்று உணர்கின்றோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.